கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள ஆனைகட்டி மலைப்பகுதியில் மூலிகைகள் நிறைந்த மரங்கள் இயற்கை வளத்துடன் எழிலாக காட்சியளிக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் தமிழக எல்லையில் சிறுவாணி நீர் ஊற்றும் அத்திக்கடவு நீரூற்றும் உற்பத்தியாகி தூவை மலைப்பகுதியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள கொடுங்கரை பள்ளம் வழியாக தூமனூர், சேம்புக்கரை வரை சென்று அதன் தொடர்ச்சியாக சங்கனூர் துணை பள்ளத்துடன் இணைகின்றது. இவ்வழியாக செல்லும் நீரினால் சுமார் நானூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதுடன் எப்பொழுதும் வற்றாமல் நீர் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த பள்ளத்தில் தற்போது நிலவும் கடும் வறட்சியினாலும் மழை குறைந்ததினாலும் இப்பகுதி வறண்ட மணலாக காட்சியளிக்கிறது. ஆனைகட்டி கொடுங்கரை பள்ளத்தில் நல்ல தரமான மணல்கள் காணப்படுவதால் அம்மணல்களை கடத்தும் நோக்கில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு கொள்ளை கும்பல் அப்பகுதியில் உள்ள ஆதிவாசிகளுக்கு ரூபாய் நூறிலிருந்து இருநூறு வரை கூலி கொடுத்து அவர்களின் உதவியுடன் பகல் நேரங்களில் மணல்களை எடுப்பதற்காக சுமார் ஐந்து அடியிலிருந்து பத்து அடி வரைக்கும் குழிகளை தோண்டி அதிலிருந்து மணல்களை சேகரித்து குவியல் குவியலாக குவித்துக் கொண்டு இரவு நேரங்களில் வாகனங்களின் மூலமாக மணல்களை கடத்துவது வாடிக்கையாக நடந்து வருகிறது. ஆதிவாசி மக்களுக்கு குறைந்த ஊதியத்தை கொடுத்து வேலையை வாங்கிக் கொண்டு ஒரு யூனிட் மணல் சுமார் ஐந்தாயிரத்திலிருந்து ஆறாயிரம் வரையிலும் ஒரு லோடு மணல் சுமார் முப்பதாயிரம் வரையிலும் விற்பனை செய்கிறார்கள். தமிழ்நாட்டின் மண்வளம் பறிபோவதுடன் நீராதாரமும் பாதிக்கப்பட்டு இயற்கை செல்வங்களெல்லாம் அழிந்து விடுவதற்கு அடிக்கோலிடுகிறார்கள் அண்டை மாநிலத்தவர். இவர்கள் கொடுக்கத்தான் மாட்டார்கள், நம் வளத்தை கெடுக்கவும் எடுக்கவும் தான் முன்வருவார்களா? இது குறித்து பலமுறை வருவாய்த்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை என்று வேதனையுடன் கூறும் அப்பகுதி பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் இயற்கை செல்வங்களை பாதுகாக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முன்வராதது ஏன் என்ற கேள்விகளை முன்வைக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறையினர் மற்றும் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த மணல் கடத்தல் மாப்பியாக்களை தடுத்து நிறுத்தி அந்த நீர்வரத்தை மீண்டும் வந்து விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் விவசாயம் செய்யக்கூடிய ஏரியாவில் நீர்வரத்தை இல்லாமல் போயிடுச்சு. இந்த நீர்வரத்துக்கு என்ன வழியோ அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் இயற்கை வளங்களை அழித்ததினால் அன்றாட தேவைக்கான குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் அடுத்த மாநிலத்தவரும் வளங்களை சுரண்டிக் கொண்டிருந்தால் அல்லல் பட்டுக் கொண்டிருப்பவர்கள் தள்ளப்பட்டு விடுவார்கள். உரிய அதிகாரிகள் அக்கறை கொண்டு தடுத்து நிறுத்துங்கள் தமிழக வளங்களின் அழிவுகளை. லோட்டஸ் செய்திகளுக்காக ரமேஷ்குமார் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.